தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் ஆரம்பிச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா நான் பிளான் பண்ணது வந்து வெஜிடபிள் குருமா வச்சுட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா பே பெங்களூர் கத்திரிக்காய், அதாவது சவ் சவ் பொரியல், கீழே பார்த்தீங்கன்னா குருமாக்குரிய காய்கறிகள். இந்த மாதிரி நம்ம ஒரு குக்கரில் பாத்திரம், அந்த டிஃபன் பாக்ஸ் மாதிரி பாத்திரம் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வேக வச்சுட்டேங்க. நம்ம தாளிச்சிக்க வேண்டியது தான், அரைக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வைக்க போகிறது கொத்தமல்லி குருமா தாங்க. தேங்காய் ஒரு பத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி சேர்த்துக்கிறேன். அதோட கொத்தமல்லி நல்லா கொத்தமல்லியை கூட சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லா மணமான குருமாவாக இருக்கும். அது ஒரு ஸ்பூனு சோம்பு, இதோட கொத்தமல்லி நல்லா கம கமன்னு வாசனை இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி குருமா. பார்த்திங்கன்னா சவ் சவ் பொரியலுக்கு கடுகு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு வெடிச்சாச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, சவ் சவ்வும் கேரட்டும் சேர்த்துருக்கேங்க. அதில் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி வதங்கி கேரட் அப்படியே இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ காய் நல்லா உங்களுக்கு வதங்கிடுச்சு. இனி தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நான் இதில் உப்பு சேர்த்து வேக வைக்க மறந்துட்டேங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா அந்த தேங்காய் வாடை போகிற அளவு, தேங்காயில் கொஞ்சம் நீர் சத்து இருக்கும் இல்லையா, அது போகிற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுப்போம். குட்டி பேபிஸ் இருக்குங்களா, ஆறு ஏழு மாத குழந்தைக்கு, அந்த குழந்தைங்களுக்கு இந்த காய்கறி தாராளமாக கொடுக்கலாம், மசிச்சு கொடுக்கலாம்.
அப்படியே கையில் இப்படி லைட்டாக மசிச்சு மசிச்சு வரும். இன்னொன்று, இதை லைட்டாக கையில் மசிச்சு சாதத்தை மசிக்கும் போதே இதையும் சேர்த்து நெய்யோடு சேர்த்து மசிச்சு கொடுத்தீங்கன்னா காயோடு சேர்த்து குழந்தைங்களுக்கு சாதமும் உள்ளே போகும். அவ்வளோதான், சூப்பராக சவ்சவ்கேரட் பொரியல் ரெடி ஆகிடுத்து, எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, இதில் கொத்தமல்லி குருமாக்கு ஒரு சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், பிரியாணி இலை, அப்புறம் தக்காளி தக்காளியை சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டேன். இதில் வந்து முழுசாக ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், ரெண்டு தக்காளி பிட்டு போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போது காய்கறியும் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணியில் அந்த குழம்பு கொதிக்கிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. இல்லை சாப்பிடும்போது நீங்கள் எடுத்தாலும் பரவாயில்ல. காய் ஏற்கனவே வெந்தது தான். இதில் நான் கேரட், பீன்ஸு, பட்டாணி சேர்த்துருக்கேன். காய்கறி ஓரளவு இதுவாகிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி இதை சேர்க்கலாம். அந்த மசாலாவை தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்ல கொத்தமல்லி வாசத்தோடு இருக்குங்க. அதே இதை புதினாவிலையும் நீங்கள் சேர்க்கலாம். பூண்டும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம். வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது தனியாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாம். சாதமும் வச்சுட்டேங்க. நம்ம சைட் பை சைடாக சப்பாத்திக்கும் மாவு பிசைஞ்சிக்கலாம். இது நைட்டுக்கும் சேர்த்து தாங்க. பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் வெ இங்கே வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதுங்க. ஆஃபீஸ் கோயிங் இவங்கெல்லாம் இதை மாதிரி பண்ணிக்கலாம். ஈஸியான இது. நம்ம வந்தோடனே சப்பாத்தி போட்டு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குருமா ரெடி. இனி சப்பாத்தி மட்டும்தான் அங்கே போடுற வேலை. அவ்வளோதாங்க, சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி காலை சமையல், அதாவது மத்தியானத்துக்குரிய காலை சமையல். நமக்கு இப்போ பொங்கல்ன்றதால நிறையா வேலை இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.